Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பசலைக்கீரை மசியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கட்டை வந்து பசலைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பசலைக்கீரை இலை இப்படி தான் இருக்கும், பூவெல்லாம் இருக்குங்க. நம்ம இந்த தண்டை ஊனி வச்சோம்னா கூட தொட்டியில் நல்லா வளரும். இப்போ இதை நல்லா இலையாக நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நல்லா இது நல்லா கொடியாக வளருங்க. இது நம்ம ஒரு டைம் வாங்கிட்டு இந்த ஸ்டெம்பை வந்து நம்ம தொட்டியில் வந்து நட்டு வச்சோம்னா தண்ணி ஊற்றிட்டே வந்தோம்னா சூப்பராக வளர்ந்துக்கிட்டே வரும். இதை நம்ம வாரத்தில் ஒரு முறை அப்பப்போ பறித்து செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுடுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி 2 பழம் சேர்த்துருக்கேங்க. நம்ம தக்காளி சேர்க்கறதுனால நம்ம வந்து புளி சேர்க்க தேவையில்ல. பூண்டு ஒரு 10 பல், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கீரையை நல்லா ஆஞ்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையும் அதோடு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இது கூடவே. இப்போ கீரை இதோடு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்க ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் எண்ணெய் ஆயில் விடுறேன். இப்போ நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்தோம்னா இது போல் நல்லா கீரை வெந்து வந்துடுங்க. பாருங்கள், கிளறி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பருப்பு, கீரை, தக்காளி எல்லாம் வெந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு நசுக்கியும் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. கீரை வந்து நம்ம மசிக்கும் போது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா மசிச்சுக்கலாம் மத்தால். உங்களுக்கு குக்கரில் அப்படியே மசிக்க முடியலன்னா கல்ச்சட்டி வச்சுருந்திங்கன்னா நாங்கள் கல்ச்சட்டியில் கூட போட்டு மசிச்சுக்கோங்க. நல்லா மசித்ததுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளித்து நீங்கள் கொட்டி இறக்குனீங்கன்னா டேஸ்டியான பசலைக்கீரை மசியல் ரெடி ஆகிடுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.